இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மேம்பாலம் அருகில் சீனிவாச நகரில் இருக்குதுங்க. இதுதாங்க கும்பகோணம் மேம்பாலம் அருகில் அமைந்துள்ள பெட்ரோல் பங்குங்க. இப்படியே இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படியே போனீங்கன்னா கும்பகோணம் போகலாங்க. இதாங்க பட்டு மெட்ரிக் ஸ்கூலுங்க. இந்த மெட்ரிக் ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ பார்க்க போகிற பிளாட்டு இதுதாங்க பிளாட்டு. இந்த பிளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. மனையோட தசை பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகலமும் அறுபது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ரூபாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. கார்ப்பரேஷன் குடிநீர் வசதி, ட்ரைனேஜ் வசதி எல்லாமே இருக்குதுங்க. கும்பகோணம் மாநகராட்சிக்கு உட்பட்டு தாங்க இருக்குது இந்த பிளாட்டு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இந்த மனையை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.